ஃப்ரெண்ட்ஸ், இந்த நவராத்திரி ஸ்பெஷல் ஃபஸ்ட்டு நெய்வேத்தியம் நெய் கேரட் ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கேரட் இருக்கேன், மீடியம் சைஸ் தான் இது. 2 கேரட் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப்பு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கேரட்டை நல்லா தோல் சீச்சிட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த கேரட்டை தோலை சீவிட்டோம். இப்போ இந்த அடிப்பக்கத்தையும் நுனி பக்கத்தையும் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிட்டோம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சு ரவையை வறுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காயட்டும், நெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நான் கேசரிக்கும் சேர்த்து ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி நெய் காஞ்சதும் நம்ம முந்திரியும் கிறிஸ்மஸும் போட்டுக்கலாம். இப்போ நெய் காஞ்சிருச்சு, முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி பாதி வறுபட்டதும் நம்ம அந்த ட்ரை கிரேப்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ ட்ரை கிரேப்ஸை சேர்த்திட்டு இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து உப்பி வந்துடும். ஸோ அப்போ அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் எடுத்து வச்சிருக்க ரவையை போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு இப்போ சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, லேசாக வறுத்தா போதும். வறுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவையை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வச்சு திருப்பி வடைச்சட்டியில் நான் ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியோடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட்டோட பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த கலர், அந்த கேசரி பவுடரோ இல்லை வேறு ஏதோ ஃபுட் கலர் எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல. இந்த கேரட்டோட பேஸ்ட்டு மட்டும் சேர்த்தி இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயம் நம்ம ரவையை போட்டுட்டு கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். ஸோ அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே ரவையை சேர்த்துக்கலாம். கட்டி விழுகாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். தண்ணி இவ்வளோ இருக்க மாதிரி தான் இருக்கும். வெந்ததும் அப்படியே குறைஞ்சிரும் தண்ணி.
ரவை வெந்து கெட்டி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் இந்த கப்புக்கு 3/4 கப்பு ரவை எடுத்திருந்தேன். இப்போ இந்த கப்புக்கு 1 கப்பு ஜீனி போட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சுகர் அதிகமாக சாப்பிட்ற விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.25 கப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த 1 கப்பு ஜீனியை போட்டு கிளறி விட்டுக்கிறேன். கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். திருப்பி அது அப்படியே லிக்விட் ஃபார்முக்கு வரும். திருப்பி அது கெட்டியாயிரும். இந்த சுகரெல்லாம் வற்றி இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் கிறிஸ்மஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ராத்திரி முதல் நாள் நெய் கேரட் கேசரி ரெடி. இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் எந்த ஒரு கலர்ஸும் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே சேர்த்தல. ஸோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இதை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.